இப்படி நண்டு தொலை தொலைன்னு இருக்கு, தோ நண்டு இருந்தால் நம்ம இதை குழம்பு வைக்காமல் நல்லா வறுக்கலாம். இதில் கால் டீஸ்பூன் உப்பு, கொஞ்சமாக கருவேப்பிலை, ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா கொஞ்சமாக அப்படியே மிக்ஸ் பண்ணி தோசைக்கல்ல நம்ம பிரட்டி எடுக்க வேண்டியதுதான். அடுப்பில் நல்லா தோசைக்கல்லை வச்சு நல்லா கல் காஞ்ச பின்னாடி கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி நம்ம பிரட்டி வச்சுருந்த நண்டை தூக்கி போட்டுற வேண்டியதுதான். இப்போ இப்படி கிடக்கிற நண்டை இப்படி எல்லா பக்கம் பரட்டி விட்டால் நம்மளுக்கு நண்டு ரெடி ஆயிரும். அவ்வளோதான், வறு நண்டு வறுவல் ரெடி ஆயிடுச்சு. வறுத்த மீன் கூட பக்கத்தில் நிற்க முடியாது, அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். மெயினாக அதை சூடாக சாப்பிட்டா தான் டேஸ்ட்டே. ஆறுனா அவ்வளோ டேஸ்ட் இருக்காது. சூடாக சாப்பிட்டு பாருங்கள் எப்படி இருக்குன்னு. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதில் கூடுலாம் இருக்காது, எல்லாத்தையும் மென்று செம்மையாக சாப்பிட வேண்டியதான்.